இந்த நாடகத்தினால அந்த குறைகளை சொல்றதுனால யாருக்கும் எந்த ஒரு மனஸ்தாபமோ மன வருத்தமோ வேண்டாம். ஒரு இதுக்காக தான், ஒரு சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் இதை போடுறோம்.
கடை வேற புதுசா போட்டிருக்கோம். வேலைக்கு ஆட்கள் வேணும் என்று போட்டிருக்கோம். சரி, யார் வேலைக்கு வருவாங்கன்னு பார்க்கலாம். நல்ல ஆளுகளை வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இவ்வளவு செலவு பண்ணி கடையை வாங்கி ஆட்கள் வேணும்னு சொல்லியிருக்கோம். சரி, பார்க்கலாம்.
என்னப்பா போடு, புதுசாக கடை திறந்துருப்பாங்களாட்டுருக்கு, வேலைக்கு ஆட்கள் வேணும். சரி,
யாருப்பா அதுங்க? யாராச்சும் இருக்கீங்களா?
யாருப்பா, என்னப்பா வேணும்?
இந்த ஊர்ல ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தா சொல்லுங்கண்ணா.
வேலையா?
ஆ.
ஆமாப்பா, இப்போ நான் வர வழியில ஒரு கடை புதுசாக திறந்துருக்காங்க.
ஆ.
அங்கே வேலைக்கு ஆட்கள் வேணும் போட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கேளுங்க, நான் வேணா ரோட்டை கிராஸ் பண்ணி விடுறேன்.
அப்படியா? ஆ சரிங்கண்ணா, என்னை கிராஸ் பண்ணி விட்டுருங்க. ஐயா, ஐயா, யாராச்சும் இருக்கீங்களா?
யாரு
ஐயா, இங்க வேலைக்கு ஆட்கள் வேணும்னு போட்டிருக்காங்களாம். இங்க வேலை இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு வேலை இருந்தா கொடுங்க ஐயா.
வேலை இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாங்க ஐயா.
என்ன எல்லா வேலையும் செய்வீங்களா?
எல்லா வேலையும் செய்வேங்க ஐயா. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேங்க ஐயா.
சரி, எல்லா வேலையும் செய்வீங்க. ஆனா பார்த்தா நீங்க குருடனாட்டு இருப்பீங்களாட்டு இருக்கு. எல்லா வேலையும் செய்வேங்கிறீங்க, உங்களுக்கு எப்படி வேலை கொடுக்கறது?
ஐயா, என்னால முடிஞ்ச வேலை செய்வேங்க ஐயா. ஒரு சின்ன வேலை கொடுத்து பாருங்க, நான் செய்வேன்.
சின்ன வேலை கொடுக்கலாம், அது கண்ணே உங்களுக்கு தெரியல. அப்புறம் நான் எப்படி உங்களுக்கு வேலை கொடுக்கறது? நான் எவ்வளவு செலவு பண்ணி கடை ஓபன் பண்ணி உட்காந்துருக்கேன், கண்ணே தெரிய குருட வந்து வேலை கேட்டா எப்படி நான் வேலை கொடுக்க முடியும்? வேலையெல்லாம் இங்க இல்லப்பா, நீ இடத்த காலி பண்ணு.
சரிங்க ஐயா.
நம்ம இவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்கோம், முத வந்து குருட வந்து வேலை கேட்கறோம், வேலை வேணும்னு. சரி, பார்க்கலாம், அடுத்து யாராச்சும் வேலைக்கு வருவாங்க பார்க்கலாம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறேன், யார் தானே உட்காந்து பார்க்கலாம்.
ஐயா ஐயா.
யாரு ஐயா ஐயான்ட்டு வர்றீங்க?
ஐயா ஐயா.
யாருப்பா?
ஐயா ஐயா.
இப்ப யாரு? உன்னதான் கேக்குறேன்.
ஐயா.
என்ன வேணும்?
ஐயா, இந்த ஐயா என்ன இத்தனை டைம் கூப்பிடுறோம், எந்திரிச்சு வரவும் மாட்டேங்கிறாரு.
என்னப்பா ஐயா ஐயான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, தெரியுதா இல்லையா? காது கேக்குதா இல்லையா?
நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், ஐயா ஐயான்னு கூப்பிடுறேன், வெளியிலயும் வர மாட்டேங்கிறாரு. வாயை மட்டும் இப்படி இப்படின்ட்டே இருக்கிறாரு.
ஐயா நானு கேக்குறேன், நான் வாயனமோ இப்படி இப்படின்ட்டு இருக்கேன். ஓ, நீ வந்து செவிடனா? நீ நான் கூப்பிடுறது உனக்கு கேட்காம நீ என்னைய வந்து வாயாசிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற. யாருப்பா?
இந்த ஐயாவுக்கு
இங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. உங்களே தான் கண்ணா, இப்படி கொஞ்சம் வாங்க முன்னாடி. என்ன வேணும்? எதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன ஐயா, நானும் முன்னையே இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், வரவும் மாட்டேங்கிறீங்க. என்னமோ சொல்றீங்க, என்ன சொல்றீங்கன்னு எனக்கும் கேட்க மாட்டேங்குது. கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
நான் வந்து சத்தமா தான் பேசிட்டு இருக்கேன். உனக்கு காது கேக்குமா? நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
ஐயோ, நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், இவருக்கு காதே கேட்டு தொலைய மாட்டேங்குது. இந்த ஆளு ஒரு செவிட நாட்டுக்குது.
செவிடனா? நான் வந்து கத்தி இப்படி கேட்டுட்டு இருக்கேன், என் செவிட வந்து என்னைய செவிடு இருக்கானா? நீ வந்து உனக்கு நீ எதுக்கு வந்தேன்னு தெரியல. எந்த வேலையில நீ இடத்த காலி பண்ணு, போ போ போ.
நான் வேலை கேட்டு வந்தேன், இவர் என்னமோ பேசிட்டே இருக்கிறாரு. உண்மையாலுமே இவருக்கு தான் காது கேட்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா, நான் வந்து கடை திறந்து வச்சிருக்கேன், ஒரு செவிட வந்து கேட்டுட்டு ஐயா ஐயா என்னைய செவிடன்னு போறான். சரி பார்க்கலாம் அடுத்து.
ஐயா
அடுத்து யாருடா ஐயா ஐயான்னு குருட வந்தா செவிட வந்தா இப்ப யார் வரான்னு பார்க்கல.
ஐயா
என்ன ஐயா ஐயான்ட்டு.
ஐயா, வேலைக்கு ஆள் இருந்தா ஆள் கேட்டிருக்கீங்க, வேலை இருந்தா கொடுங்க ஐயா.
ஆமா, நான் வேலைக்கு ஆள் வேணும்னு தான் போர்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நீ வந்து என்ன இங்க வந்து வேலை கேட்கிற? நீ என்ன செய்ய? உனக்கே நடக்க முடியாம வந்துட்டு நீ என்ன வேலை இங்க செய்வ?
நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேங்க ஐயா. நான் இப்படி நவுந்து நவுந்தே வந்து வேலை செஞ்சிருவேங்க ஐயா.
ஒண்ணுமே இங்க நடக்கிறவன அவன் படிச்சுட்டு வேலை இல்லாம உட்காந்துட்டு இருக்கான். நீயே சப்பானி, நீ இங்க வந்து என்ன வேலை செய்வ? வேலை எல்லா வேலையும் செய்வேன்னு இருக்க. நான் என் கடைக்கு உனக்கு வேலை கொடுத்தா உனக்கு நான் வேலை செய்ய மாட்டேன் இருக்குது. அதனால இங்க சப்பானிக்கு வேலை இல்லை, இடத்த காலி பண்ணு.
ஏதாவது ஒரு வேலை கொடுங்க ஐயா.
ஒரு வேலையுமே இல்லை. நான் வேணா காலி என் கடையை காலி பண்ணிட்டு போயிடுறேன். நீங்க வந்து குருட வேலைக்கு செவிட சப்பானி வேலைக்கு வர கடை வச்சிருக்க. அதனால வேலை இல்லப்பா, இடத்த காலி பண்ணு.
சரிங்க ஐயா.
நம்மளும் வேலைக்கு ஆள் வச்சா குருட வரான், செவிட வரான், சப்பானி வரான், ஒருவனும் நல்ல வேலைக்கு வரதில்ல. நம்ம கடையை இழுத்து மூடிட்டு இனிமேல் இந்த போர்டே வேண்டாம். நம்ம சரி நாளைக்கு பார்க்கல. இன்னைக்கு ஒரு பொழுதே வேஸ்டா போயிடுச்சு.
ஐயா ஐயா உட்காருங்க ஐயா.
ஐயா ஐயா உட்காருங்க ஐயா, கொஞ்ச நேரம் உட்காருங்க ஐயா. ஐயா
என்னம்மா சொல்லுங்க.
நீங்க நடந்ததையும் நான் பார்த்தேன். நீங்க உங்கள்கிட்ட வேலை கேட்டுட்டு வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க பேசின முறையும் நான் பார்த்தேன் ஐயா.
ஆமா. சரி, இப்ப என்னங்கிறீங்க?
இல்ல, தான் குறை உள்ளவர் மற்றவர்களின் குறையை வந்து நீங்க சுட்டி காட்டி அவங்கள்ட்ட பேசுனீங்க.
சரி, இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இல்ல, அப்படி பேசக்கூடாது. பார்வையற்றவர், காது கேட்காதவர், நடக்க முடியாதவர் அப்படின்னு சொல்லிட்டா அவங்களோட மனசும் சங்கடப்படாம இருக்கும் ஐயா.
சரி. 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 சரிம்மா, நீங்க சொல்றது சரிதான். அப்ப நீங்க வந்து அந்த இயேசு சாமியை கும்பிடுறவங்களா?
ஆமா ஐயா.
ஏன்னா அவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் எண்ணமெல்லாம் தோன்றும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இனிமேலு காது கேட்காதவங்க, பார்வையற்றவங்க, நடக்க முடியாதவங்களை மரியாதையா நானும் பயன்படுத்திக்கிறேன்.
நாங்களும் அப்படியே உருவாங்கல்ல ஐயா. சின்னதுல இருந்து சரியான முறையிலே நாங்க பேசுனது இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பரிசுத்த வேதாகமத்துல சொல்லியிருக்கிறாரு, நம்ம குறைவுள்ளவர்கள் மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களுடைய குறைகளை நம்ம சுட்டி காட்டக்கூடாது, அவர்களிடத்துல அன்பா பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வேதத்தை நாங்க தினமும் படிக்கிறதுனால அப்படிப்பட்ட ஆலோசனையை நாங்க கேட்டு அது பிரகாரம் நான் வந்து சொன்னையா.
சரிம்மா, இனிமேல் நானும் அப்படியே நடந்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி ஐயா, இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டதுக்காக ரொம்ப நன்றி.
ஆ சரி. ஆ நன்றி.
நன்றி.